இன்றைக்கி காலையில் சடனாக அத்தாச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணாமா உடனே கிளம்பி நேராக ஆர்எஸ் மங்கலம் வந்தோம். நம்ம ஆர்எஸ் மங்கலம் எப்போ வந்தாலும் நம்மளோட ஃபேவரட் ஃப்ரூட் மிக்சர் தானே. பட் எப்போவுமே இருக்கிற டேஸ்ட்டை விட இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒன்றே குடிக்க முடியாமல் குடித்த மாதிரி இருந்தது எனக்கு. செல்வா ரொம்ப நேரமாக பூ வாங்குடின்னு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். வேணாம் சொன்னியும் கேட்காம. சென்னையிலனா ஒரு முழம் ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அப்படின்னு இருக்குமா. பட் எங்கள் ஊர் சைடு வந்து நூறு ஐம்பது ரூபா. பட் நல்லா அடர்த்தியாகவும் பார்க்க அழகாகவும் இருக்குது. அப்படியே எனக்கும் எங்கள் அத்தாச்சிக்கு மட்டும் பூ வாங்கிட்டு என் சின்ன மாமியாக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க பேங்குக்கு போயிருந்தாங்களா. வந்ததுமே மருமையனுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே மீனும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்து ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு மீனும் நண்டு அப்புறம் சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வேகமாகவே போயிட்டு வேகமாகவே வரணும்னு தான் பிளான் பண்ணோம். பட் நாங்கள் அத்தாச்சி வீட்டுக்கு போகவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் வாரோம் அப்படின்னு அத்தாச்சி யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. வீட்டுக்கு போனதும் மருமகனுக்கு மாமாவை பார்த்ததும் ஒரே ஜாலி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் செல்வகுமார், பிரியா, சிங்கராஜ் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.